ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்ட்ராடே சேனலில் வந்து நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டிக்கு தேவையான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு இருப்போம். நேற்று ஈவினிங் மார்க் பண்ண லெவல்ஸ் இன்றைக்கி எப்படி ட்ராவல் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு நாளைக்கு உண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே அப்படின்றதும் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது வந்து நிஃப்டியோட ஃபைவ் மினிட் சார்ட்டு. இன்றைக்கி காலையில் நிஃப்டி ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் தான் ஓப்பன் ஆயிருந்தாங்க ஆரம்பத்தில். பட் ஓப்பன் ஆன ஏரியா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படின்ற லெவலில் மார்க்கெட்டிங் ஓப்பன் ஆகி அங்கிருந்து அதிகபட்சம் ஹை இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது அந்த ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட் கேண்டலோட ஹை தான் வந்துட்டு இன்றைய ஹையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் கொஞ்சம் அப்படியே சரியாக ஆரம்பிச்சது. ஃபுல்லாக சப்போர்ட் லெவல் ஒன் அப்படின்ற லெவலில் இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அந்த லெவலையும் உடச்சி செகண்ட் சப்போர்ட் லெவலையும் உடச்சி இருபத்தோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்ற லெவல் வரைக்கும் லோ வந்துட்டு எண்ட் ஆஃப் டேயில் இந்த சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸாக கன்சல்ட் செய்யப்படும். அதாவது இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி பதினேழு அப்படின்ற லெவலில் க்ளோசிங் வச்சுருக்காங்க. ஸோ நிஃப்டி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இப்போ இரநூத்தி பன்னெண்டு புள்ளிகள் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி நெகட்டிவ்ல க்ளோசிங் ஆயிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ரிப்போ ரேட்டில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்ஃப்ளேஷன் டேட்டா மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பர்சன்டேஜுக்கு இருக்குது. ஸோ அதோட இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் இன்றைக்கி கொஞ்சம் டவுன் ட்ரெண்ட் போகிறதுக்கான காரணங்களாக இருந்தது. சரி, நம்ம அதே போல் நிஃப்டி போலவே வந்துட்டு பேங்க் நிஃப்டிக்கும் வந்துட்டு மார்க்கெட் லெவல்ஸ் எப்படி ட்ராவல் ஆயிருக்குன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பியூர் லெவலுக்கு மேலே தான் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன ஏரியாவிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் ஆன ஏரியானா நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அப்படின்ற லெவலில் வந்துட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆகி அங்கேருந்து அதிகபட்சம் ஹை நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்ற லெவலிருந்து ஹை போய் அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு சரிய ஆரம்பிச்சது. நிஃப்டி போலவே செகண்ட் சப்போர்ட் லெவலையும் உடச்சி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் ஒரு சைடு மொமெண்டம் இருந்தாலும் செகண்ட் ஹாஃபில் ஃபுல்லாக வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்லேயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சம் லோ இன்றைக்கி பேங்க் நிஃப்டி நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்ற வரைக்கும் லோ போயிட்டு க்ளோசிங் வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தஞ்சாயிரத்தி பன்னெண்டு அப்படின்ற லெவலில் கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி ஆறு புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸில் முடிச்சிருக்காங்க பேங்க் நிஃப்டி. ஸோ இந்த நிலை நாளைக்கு தொடர்ந்தால் நாளைக்குண்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எங்கே இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் ப்ரெடிக்ஷனில். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டே சார்ட் ஓப்பன் பண்ணிப்போம். டே சார்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கேண்டில் ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டி சார்ட்டில். ஸோ பெரிய ஒரு ஃபால் தான். ஸோ இந்த ஃபால் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கும், இல்லை நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுமா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் லெவல் நம்ம செட் பண்ணிப்போம் பேங்க் நிஃப்டிக்கு. பேங்க் நிஃப்டியோட பியூர் லெவல் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பியூர் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து support one sorry support two mark பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது மார்க் பண்ணுவோம், சப்போர்ட் ஒன்னாக மார்க் பண்ணிக்கலாமா? சப்போர்ட் லெவல் ஒன்று எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
சப்போர்ட் ஒன் அப்படின்ற லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா சப்போர்ட் லெவல் ஒன்னாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஏரியான்றது கவனிச்சோம் அப்படின்னா செகண்ட் சப்போர்ட் லெவல் நாற்பத்தி நாலாயிரத்தி எழுபத்தி நாலு அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது. ஓகேங்களா? அதே போல் ரெசிஸ்டன்ஸ் மார்க்கெட்டில் ஒரு அப்ட்ரெண்ட் இருக்கணும் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா நாளைக்கு உண்டான இன்டர்டே லெவலுக்கு தேவையான ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் மார்க் பண்ணக்கூடிய ஏரியா நாற்பத்தி ஆறு அறுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கும் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணங்கள் நாளைக்கு மார்க்கெட் எந்த டேரெக்ஷனில் வேணாலும் ட்ராவல் ஆகலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ நான் நிஃப்டியும் அதே போல் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் மார்க் பண்ணிவிடுவோம். நிஃப்டியும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இரநூறு புள்ளிகளுக்கு மேலேயே வந்துட்டு ஃபாலோ ஆகிட்டாங்க. பட் இது வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக எடுத்து மார்க்கெட் நாளைக்கு ட்ராவல் ஆச்சு அப்படின்னா எந்த லெவல் வரைக்கும் போகும் அப்படின்றதையும் பார்க்கலாம். பிவோட் பாயிண்ட் ஃபஸ்ட் நம்ம மார்க் பண்ணிப்போம். பிவோட் லெவல் அப்படிங்கிறது நிஃப்டிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இருபத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிவோட் லெவலாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் சப்போர்ட் லெவல் நம்ம மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் சப்போர்ட் லெவல் எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட் சப்போர்ட் லெவல் நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்குள்ளே நானே வந்துட்டு அப்டேட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா சரி செகண்ட் சப்போர்ட் லெவல் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க் பண்ணது இது வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் மாற்றி மார்க் பண்ணிட்டோம். செகண்ட் சப்போர்ட் லெவல் தான் நான் அப்ளை சொல்லியிருந்தேன். செகண்ட் சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது வந்து பாருங்கள், அப்ளை எவ்வளோ சொல்லியிருந்தேன், இருபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது. அதே போல் ஃபஸ்ட்டு சப்போர்ட் எடுக்கக்கூடிய ஏரியான்றதை மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் இருபத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலாக இருக்குது. சரிங்களா? அதே போல் ரெசிஸ்டன்ஸ் ஒன் மார்க் பண்ணக்கூடிய ஏரியா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிறது வந்துட்டு பாருங்கள் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக இருக்குது. அதை தொடர்ந்து செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் மார்க் பண்ணக்கூடிய ஏரியான்றதை கவனிச்சோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது வந்துட்டு பாருங்கள் ஒரு செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்றைய ரெசிஸ்டன்ஸ் லெவல் மாதிரியே தான் கொடுத்துருக்குறோம். சரி, ஓகே, இதான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல். இந்த லெவல் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது நாளைக்கு நம்ம ஃபைவ் மினிட் சார்ட்டில் பார்க்கலாம். நாளைக்கு உண்டான ஃபைவ் மினிட் சார்ட்டோட லெவல் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு உண்டான ட்ரெண்ட் லைன் மார்க்கெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வீக்காக இருக்கிறங்காட்டி பிவோட் லெவலுக்கு கீழே நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் இருக்காங்க. ஸோ நாளைக்கு ஒரு ஓப்பனிங் சேம் அதே போல் ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்லேயே வரும் அப்படின்னா நான் இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படின்ற சப்போர்ட் லெவலையும் சப்போர்ட் லெவல் கிட்ட அந்த மார்க்கெட் உடச்சிது அப்படின்னா இருபத்தொன்று நானூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து செகண்ட் சப்போர்ட் வரைக்கும் மார்க்கெட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ், இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்ற இன்றைய ஹையை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணால் மட்டும்தான் இனி வரக்கூடிய நாட்களுக்கு அப் ட்ரெண்ட் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது என்னோட ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கனாக்கா நிஃப்டி நடக்கக்கூடியது. சேம் அதே போல் பேங்க் நிஃப்டிக்கு நம்ம மார்க் பண்ண லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தலாம். ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டுக்குள்ளே பேங்க் நிஃப்டி வந்து பார்த்திங்கனாக்கா நிஃப்டியோட பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ட்ரெண்ட் மோசமாகவே இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு பேங்க் நிஃப்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி ஐநூறுக்கு மேலே மார்க்கெட் திரும்ப எப்போ வருதோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அப் ட்ரெண்டு. நாளைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரெசிஸ்டன்ஸ் நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்று அப்படின்ற லெவல் இருக்குது. இந்த லெவலில் உடச்சது அப்படின்னா அடுத்த இலக்கான நாற்பத்தாறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த ஹையை வந்து பார்த்திங்கனாக்கா மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணணும். அங்கே இருந்து சஸ்டெயின் பண்ணுச்சு அப்படின்னா ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நிஃப்டி பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு. சப்போர்ட் லெவல் பேங்க் நிஃப்டிக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்ற லெவல். அதற்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி நாலாயிரம் வரைக்கும் மார்க்கெட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம ப்ரிடிக்ஷன் பார்ப்போம் லைவ் மார்க்கெட்டில் வெயிட் பண்ணி. ஓகேங்களா? So thank you friends, thank you for வாட்சிங். நான் இந்த சப்ஜெக்ட் விசர் கிடையாது, இதெல்லாமே உன் ப்ரிடிக்ஷன் மட்டும் தான். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you all.